ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நான் இறைச்சி கறி காய்ச்சின அப்புறம் போடுற வாச பவுடர் இருக்குது தானே, அது பெருஞ்சீரகம் என்னென்ன போட்டு அது வறுத்து அரைக்கிறேன்றதை காட்ட போகிறேன். இப்போ இவ்வளோ பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளோ பெருஞ்சீரகம், இப்போல்லாம் கருவேப்பிலை கணக்கை போட்டு செய்தால் உடம்புக்கு நல்லதானே. கருவேப்பிலை இவ்வளவு போட்டு இன்னும் வறுக்க வேணும். பிறகு மிச்சம் இந்த பிரியாணியிலையும் அதோட போட்டுட்டு இந்த கருவப்பட்டை, இந்தளவு ஏலக்காய், இந்த அன்னாசிப்பூ இருக்குது தானே, இந்த அன்னாசிப்பூ, மற்றது கிராம்பு, இவ்வளவும் போட்டுட்டு நல்லா வறுக்கணும். ஆனால் ஊரில் தனியாக பெருஞ்சீரகமும் கருவேப்பிலையும் கொஞ்சம் ஏலக்காயும் தான் போடுறது. ஆனால் இங்கே இதுகளையும் அன்னாசிப்பூ எல்லாம் உடம்புக்கு நல்லதுண்டா போல் அதுக்கும் போடுறேன் நான். மற்றபடி ஊரில் அன்னாசிப்பூ எல்லாம் போடுறது இல்லை. இதை நல்லா வறுத்து போட்டு பிறகு அரைச்சி பவுடராக வர கறி காய்ச்சி முடிகிற டைமில் அதை போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். கமகமண்டு நல்ல வாசமாக இருக்கும் கறி. எல்லா இறைச்சி கறிக்கும் போடலாம், கணவாய் கறிக்கு போடலாம், இறால் கறிக்கு போடலாம். இந்த கருவேப்பிலையெல்லாம் நிறைய இதுக்கு போட்டு எல்லாம் வறுத்து அரைச்சி வச்சா அது நல்லதானே. பாருங்க வீவர்ஸ், இப்போ நல்லா வறந்து கொண்டு வருது. அனி ஆற விட்டுட்டு நல்லா பவுடராக அரைச்சா சரி, நல்ல வாசமாக இருக்குது. பாருங்க வீவர்ஸ், இப்போ நல்லா வறந்துட்டுது. இனி இப்படி அடுப்பெல்லாம் நிப்பாட்டிட்டேன். இனி இது ஆறுனா பிறகு கிரைண்டரில் அரைக்க போகிறேன். அரைச்சி பவுடர் ஆக்கின பிறகு காட்டுறேன். ஓகே வீவர்ஸ், இங்கே பாருங்க, இப்போ இதை அரைச்சிட்டேன். அரைச்சி இந்த ஆகத்தூளாக்காமல் கொஞ்சம் இப்படி இப்படி அரைக்க வேணும். கணக்காக அரைச்சிட்டு பிறகு 1 கிலோ இறைச்சி கறியண்டா இந்த அளவு போட நல்ல வாசமாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லதானே. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you, bye.